Welcome to Sethu Chithra kitchen. இந்த பணியாரம் வந்து ரவை, கோதுமை எல்லாமே சேர்த்து நான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது இது. இதுக்கு இட்லி மாவு, ரவை, கோதுமை இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கேன். நம்ம வந்து எப்போவுமே இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, அப்புறம் பொங்கல், ஆப்பம், இடியாப்பம் இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இந்த இட்லி மாவு வந்து கருப்பு உளுந்து போட்டு தான் நான் அரைச்சிருக்கிறேன். தோல் எடுக்காத கருப்பு உளுந்தில் போட்டு நான் இட்லி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அரிசியில் தான் இந்த அரிசி வந்து ரேஷன் அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு அரை கப் வந்து ரவை, கால் கப் வந்து கோதுமை மாவு. இட்லி மாவு வந்து நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அங்குல இஞ்சி துண்டு தான் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து குடமிளகா கலர் கலராக இருந்ததுன்னா அந்த மஞ்சள், ரெட்டு, அப்புறம் க்ரீன் அது சேர்த்துக்கோங்க. கேரட், பீன்ஸு அதெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து ஆல்ரெடி இட்லி மாவில் இருக்கும், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டு அதுக்கப்புறமா எடுத்து கலந்து பணியார சட்டியில் நீங்கள் விடலாம். ஏன்னா ரவை போட்டிருக்கோம், ரவை கொஞ்சம் ஊறணும். அதனால தான் பத்து நிமிஷத்துக்கு அதை ரெஸ்ட்டில் விடணும். இப்போ குழி பணியார சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் விட்டுட்டு அந்த குழிகளில் மாவை விட்டு நிரப்பிடுங்க. இது ஒன் சைடு வேகட்டும், அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒன் சைடு வெந்துடுது. இப்போது திருப்பி போடணும். இது நல்லா பழகின இரும்பு சட்டி, அதனால் வந்து நான்ஸ்டிக் மாதிரி எப்படி வந்துடுதுன்னு பாருங்கள். நீங்கள் எப்போவுமே நான்ஸ்டிக் அதில் செய்கிறத விட இரும்பு தவாவை யூஸ் பண்ணுங்க. இது எல்லாமே நான் திருப்பி போட்டுடுறேன். நல்லா பழகிட்டிங்கன்னா நல்லா நான்ஸ்டிக் மாதிரி நல்லா நம்ம வந்து இந்த பணியாரெல்லாம் நல்லா வரும். தோசைக்கல் எல்லாமே நான்ஸ்டிக் மாதிரி இருக்கும். இது வந்து ஐம்பது வருஷம் ஆனாலுமே இந்த பாத்திரம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம வச்சுக்கிற நான்ஸ்டிக்லாம் ஐம்பது வருஷம்லாம் வராது. ஆனால் ஒரு மெயின்டைன் இருக்கணும். இதுக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா தொடச்சிட்டு எண்ணெய் போட்டு அப்ளை பண்ணி வச்சுடுங்க. இந்த பாருங்கள், இன்னொரு பக்கம் திருப்பிட்டேன், நல்லா வெந்து வந்துடுது. அதுவும் இல்லாமல் இரும்பு சட்டியை எப்படி பழக்கிறது அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அது போய் என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் போய் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பா பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அளவுகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும்.
இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ அடுத்த பேட்ச் நான் இதில் விடுறேன். இதுவும் நல்லா வேகட்டும். இந்த இந்த டிஃபன் வந்து ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு ஈவினிங் வந்து குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தவுடனே ஸ்நாக்ஸாகவும் இதை கொடுக்கலாம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து இட்லிக்கு என்னென்ன சைட் டிஷ் பண்ணுவீங்க அது எல்லாமே இதில் அந்த சைட் டிஷ் இதில் பண்ணலாம். சட்னி, சாம்பார், குருமா, இட்லி பொடி எது இருந்தாலும் இதுக்கு ஒத்து போகும். எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுது. நம்ம எப்போவுமே இட்லி பேட்டரில் வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு பண்ணுவோம். நீங்கள் இந்த மாதிரி ரவை, கோதுமை போட்டு பண்ணுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thank you.